ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். யாரை பற்றினா நம்ம வ.உ. சிதம்பரம் பிள்ளை. ஆச்சி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், போன ட்ரிப்பு ஒட்டப்பிடாரத்தில் பிறந்தார். அவர் வந்து லாயர் படித்தார், வக்கீலுக்கு படித்தார், இங்கிலீஷ் ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கிட்டாரு. எதுக்காக இதெல்லாம் பண்ணார்னா இந்த ஆங்கிலேயர்களை எதுக்கிறதுக்காக வேண்டிதான். அது மாதிரி சென்னைக்கு போனார். சென்னையில் அவரோட ஃப்ரெண்டு யார், பாரதியார். அடிக்கடி அவங்கள மீட் பண்ணாங்க. மீட் பண்ணி நம்ம நாடை எப்படி நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி அது அவங்களோட எண்ணங்கள் ஃபுல்லாகவே அதில் தான் இருந்தது. எப்படி நம்ம இந்தியாவை காப்பாற்றுறது, நம்ம நாட்டை எப்படி காப்பாற்றுறது மட்டும் தான் அவங்க கவலையாக இருந்துச்சு. அவங்க கூட இன்னும் யாருன்னா பாலகங்காதர திலகர், சுப்பிரமணிய சிவா, இவங்கெல்லாம் அவங்க கூட எல்லாருமே ஒன்றா இருந்தாங்க. இவங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து சுதேசி இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம் கொண்டு வந்தாங்க. நம்மளோட வ.உ. சிதம்பரம் பிள்ளை தான் ஆட்சி வந்து வ.உ.சின்னு சொல்கிறேன், சரியா? அந்த வ.உ.சி ஐயா என்ன பண்ணுறாருன்னா நம்ம சுதேசியை பற்றி நிறைய எழுதுறாரு, பேசுகிறாரு. உடனே இந்த ஆங்கிலேயர்கள் ஃபாரினர்ஸுக்கு கோபம் வரும் தானே, அவரை பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. எங்கே? கோயம்புத்தூரில், கோவைன்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூரில் இருக்க ஜெயிலில் தூக்கி அவரை போட்டாங்க. அங்கே போய் அவரை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. நிறைய பேர் நம்ம சுதந்திரத்துக்காகவே நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் விட இவர் தான் ரொம்ப கொடுமையாக அனுபவிச்சது யாருன்னா நம்மளோட வ.உ.சி ஐயா தான். அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. என்னென்னா செக்கு இழுக்க விட்டுருக்காங்க அந்த ஜெயிலில். செக்குன்னா நீங்கள் வந்து வீட்டில் கிச்சனில் போய் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் இதெல்லாம் இருக்கும். அம்மாட்ட போய் கேளுங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது முந்தைய காலத்தில் செக்கில் ஆட்டி தான் அந்த ஆயில் எடுப்பாங்க, எண்ணெய் எடுப்பாங்க. இப்போல்லாம் மிஷின்ஸ் வந்துருச்சு. இப்போயுமே நிறைய இடங்களில் செக்கு இருக்குது. நீங்கள் அம்மா அப்பா கூட போய் பார்க்குறனா கூட கேள்விப்படி எங்கே இருக்குதுன்னு போய் கூட பாருங்கள். அவ்வளோ பெருசாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். நடுவில் ஒரு பெரிய உட்டு, ஒரு உட்டு நடுவில் பெருசாக இருக்கும். அது அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதான் செக்குன்னு சொல்லுவாங்க. சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு நடுவில் வந்து எள் கருப்பட்டி போட்டிங்கன்னா நல்லெண்ணெய் கிடைக்கும், நடக்கல்ல போட்டால் கடலெண்ணெய் கிடைக்கும், தேங்காய் கொப்பரை போட்டால் தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். முந்தைய காலத்தில் அதில் தான் எண்ணெய் எடுப்பாங்க. அது என்னென்னா மாடு தான் சுற்றும். அந்த செக்கை வந்து மாடு சுற்றிட்டே இருக்கும். உள்ளே இருக்க திங்ஸ் எல்லாம் அரைப்பட்டு நமக்கு எண்ணெயாக ஆயிலாக வெளியே வரும். இந்த செக்கில் இருக்கிறத மாட்டுக்கு பதிலாக நம்ம வ.உ.சி ஐயாவை பண்ண சொல்லிட்டாங்க. எப்படி இருக்கும் பாருங்கள், நாள் ஃபுல்லாக சுற்றி நடந்துக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், உடம்பு வலி எப்படி இருக்கும், கால் வலி எப்படி இருக்கும், கை வலி எப்படி இருக்கும். நம்ம இப்போ கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே கால் வலிக்குதுன்னு நம்ம சொல்கிறோம் தானே. ஒரு 10 படி ஏறினா கால் வலிக்குது. கொஞ்சம் தூரம் நடந்தாலும் நம்ம உடனே பைக்கு, டூ வீலர் இப்படி தானே எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம சுற்றிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த செக்கை சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கிறாருன்னா இதில் அடிக்கிறது அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க அவரை.
இருந்தாலும் அவரோட எண்ணங்கள் என்னவாக இருந்துச்சுன்னா, இந்த ஆங்கிலேயர்கள் வணிகம் பண்ண தான் வந்தாங்க, பிஸ்னஸ் பண்ண தான் வந்தாங்க, அதை நம்ம ஸ்டாப் பண்ணணும். அவரோட திங்கிங் ஃபுல்லாக அதிலே தான் இருந்துச்சு. அதனால் ஆனால் ஆல்ரெடி இவர் வந்து ரொம்ப ஒரு வசதியான வீட்டு பிள்ளை. அவங்க தாத்தா அப்பா எல்லாருமே ரொம்ப ரிச் பீப்புள், ரொம்ப வசதியான வீட்டு பிள்ளை. ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு பாருங்க நம்ம நாட்டுக்காக. நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வேண்டுறதுக்காக வேண்டி செக்கெல்லாம் இழுத்து அடி வாங்கி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாரு பாருங்க. அவருனா ஜாலியாக இருந்திருக்கலாம்ல, நமக்கு எதுக்குடா இது வம்பு, அப்பா தாத்தாலாம் வசதியாக இருக்காங்க, பெரிய வீடு இருக்குது, நம்ம பாட்டுக்கு இருக்கலாம்னு இருந்திருக்கலாம் தானே. ஆனால் என்ன பண்ணுறாரு, நம்ம நாட்டுக்காக அவ்வளோ தியாகம் பண்ணுறாரு. ஷிப்பு தான் வாங்கணும்னு சொல்லிட்டு நேராக பம்பாய் போகிறார். அங்கே போய் ஷிப்பெல்லாம் பேசி கீசி வாங்குறதுக்கு முடிச்சா ஆங்கிலேயர்கள் வந்துட்டாங்க. வாங்கக்கூடாதுன்னு அங்கேயும் போய் இடைஞ்சல் பண்ணுறாங்க. அப்புறம் சிலோனுக்கு போகிறார், இலங்கைன்னு சொல்லுவோம். சிலோனுக்கு போய் ஒரு வாடகைக்கு கப்பல் எடுக்கலாம் அப்படின்னு போனாலும் அங்கேயும் விட மாட்டேங்கிறாங்க. கடைசியில் அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஒரு 1906 நினைக்கிறேன், அப்போ வந்து ஒரு கப்பல் வாங்குறாங்க, சுதேசி அப்படின்னு போட்டு அந்த ஷிப்பில் வந்து வந்தே மாதரம்னு எழுதி 2 கப்பல் வாங்குறாரு. அந்த கப்பலில் வந்தே மாதரம்னு எழுதியிருக்கும். தூத்துக்குடி டு இலங்கை சிலோன் இதுக்கு ட்ராவல் பண்ணுறது. அப்போ மக்கள்லாம் வணிகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம சுதேசி கப்பலில். எப்படி அப்போ அவங்களுக்கு ஆங்கிலேயருக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வருது. என்னடா இவ்வளோ கஷ்டப்படுத்தணும், அடித்தோம், ஜெயிலை வச்சு இவ்வளோ தண்டனை கொடுத்தோம், இருந்தாலும் இந்த வஉசி வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. இப்போ 2 கப்பல் வாங்கி விட்டார். அது டிக்கெட் முந்தைய காலத்தில் 5 ரூபா, 5 ருபீஸ், 5 ருபீஸை பாதியாக 2.5 2 ரூபா, அதுக்குன்னு டிக்கெட் அவ்வளோதான். அதுக்கு பாதியாக குறைச்சி நம்ம வஉசி ஐயா ஷிப்பில் எல்லா மக்களும் பயணம் பண்ணி தூத்துக்குடிக்கோ இலங்கைக்கோ போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. உடனே இந்த ஆங்கிலேயர் என்ன பண்ணுறாங்க, ஃபாரினர்ஸு, நீங்கள் எங்கள் ஷிப்புக்கு வாங்க, நீங்கள் எங்கள் ஷிப்புக்கு வாங்க, ஃப்ரீயாகவே உங்களை கூட்டிகிட்டு போகிறோம். மக்கள்கிட்ட பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, எங்கள் ஷிப்பில் வேணும்னா உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அப்பையும் மக்கள் போகல, நம்ம மக்கள் நம்ம வஉசி ஐயாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்புறம் ஆளுக்கு நாங்கள் ஒரு குடம் தரோம் ஃப்ரீயாக, வாங்க நம்ம ஷிப்பில் வாங்க, உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயாக நிறைய தர்றோம் அப்படின்றாங்க. அப்பையும் நம்ம மக்கள் வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம சுதேசி கப்பலில் வந்தே மாதரம் போட்ட கப்பலில் தான் ட்ராவல் பண்ணி வணிகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப கோவம் வந்துருச்சு ஆங்கிலேயருக்கு. அவரை இன்னும் எவ்வளோ கொடுமைப்படுத்துனாங்க, இன்னும் எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்கன்னு ஆச்சி அடுத்த கதையில் ஆச்சி சொல்கிறேன், சரியா?